மனித உரிமைகள் மற்றும் மனிதவள மேம்பாட்டு அமைப்பு மாநில தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர், ரீலைஃப் பவுண்டேஷன் குடிபோதை மற்றும் மனநல சிகிச்சை மையம் டாக்டர் சுரேஷ் அவர்கள் மருத்துவமனையில் ஆயுத பூஜை விழா சிறப்பாக கொண்டாடினர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் மனித உரிமைகள் மற்றும் மனிதவள மேம்பாட்டு அமைப்பு மாநில தலைவர் டாக்டர் சுரேஷ் மற்றும் ரீலைஃப் பவுண்டேஷன் குடிபோதை மற்றும் மனநல சிகிச்சை மையம் நிறுவனர் டாக்டர் சுரேஷ் அவர்களுடைய மருத்துவமனையில் ஆயுத பூஜையை முன்னிட்டு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டு மருத்துவமனையில் மிக சிறப்பாக ஆயுத பூஜை விழா கொண்டாடப்பட்டது. இதில் மனித உரிமைகள் மற்றும் மனிதவள மேம்பாட்டு அமைப்பு நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள், தொண்டு நிறுவனத்தினர், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.